ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. இனிப்பான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. உன் மனவலி போக்கி உன் முகத்தில் புன்னகைப்பூ மலரச் செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. இந்த நொடியை இந்த முருகனிடம் ஒப்படைத்து விட்டு மகிழ்ச்சியாக இரு. நீ நேற்று இரவு முழுவதும் தூங்கவில்லை என்று எனக்கு தெரியும். எல்லாம் சில காலம்தான் என்பது உனக்கு தெரியாததில்லை. இருந்தும் அறியாத பிள்ளை போல் எதையோ சிந்தித்து நேற்று இரவுங்கு இரவு உறங்காமல் தவித்தாய். இன்று பார், இன்று விடியலில் இருந்து உனக்கு பல விஷயங்கள் முடிவுக்கு வரப்போகுது. நான் இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். நான் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ என்னை நம்பணும். ஏன்னா இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, நானே காப்பாற்றுவேன், அல்லது சிரமத்தை சமாளிக்க நான் உனக்கு கற்றுத் தருவேன். என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை உன் மனதில் வைத்துக்கொண்டு முருகன் துணை என பதிவிட்டுச் செல். நிச்சயம் அது நிறைவேறும். முருகன் துணை என்று நம்புகிறாய்தானே? உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவ போவதில்லை. அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய் தேவையில்லாமல்? இப்போது சில காரணங்களால் உனக்கு கிடைத்த வாய்ப்பை உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிருக்கலாம். மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் உறுதியோடு இரு. அடுத்த வாய்ப்பு உன் வசமாகப் போகிறது. சின்ன வயசு முதலே கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் மனதைரியத்தை இழந்து நிற்கிறாய். கவலைப்படாதே, நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன், பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். எதற்காக இந்த கோபம்? எதற்காக எதிர்பார்ப்பு? தேவையில்லாத ஆசைகள் எதற்கு? எதிர்மறை சிந்தனைகள் எதற்கு? ஏன் உன்னை நீயே இப்படி நினைத்து கொண்டு குழப்பிக் கொள்கிறாய்? தெளிவாக யோசிக்கணும், அமைதியாக இருக்கணும். இந்த முருகனிடம் பேசு, என்னை நோக்கி தியானம் செய், எல்லாம் நல்லதாகத்தானே நடக்கும். நம்பவில்லையா என்னை? எத்தனை உறவுகள் உன்னுடன் இருந்தாலும் நீ தனிமையில் வாடுகிறாய். எப்போதும் கவலை, ஏக்கமென உன் வாழ்வை கழித்து கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்ல எதிர்காலத்தை உன் அப்பா நான் உருவாக்கி விட்டேனே, இனி என்ன கலக்கம் உனக்கு? பேச வேண்டிய இடத்தில் நீ பேசாமல் நிற்கிறாய். அதுதான் நீ செய்யும் தவறு.
அவர்களாக புரிந்து கொள்வார்கள் என்று நீ காத்திருக்கலாமா? இப்போது நீ பேசினால் மட்டுமே அவர்களுக்கு புரியும் என்ற சூழ்நிலை மனதில் வைத்து எதையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாதே. உன் மனதில் பட்டதை செய், சரியாகத்தான் இருக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் விருட்சமாக மாறி பிரகாசமாக ஒளி வீசப் போகிறது. அதனால் தான் உன் விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது என்று சொன்னேன். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் இந்த பதிவை பார்க்கிறாய், கேட்கிறாய். இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கப் போகிறேன். இன்னும் பொறுமையோடு காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கும். என்னை பார்த்து நீ வேண்டும் போது உனக்கு நான் உனக்கு அதை செய்கிறேன், உனக்கு இதை செய்கிறேன் என்று வேண்டாதே. நீ என்னை மனசார நினைத்துக்கொள். நான் உனக்கு துணையாக நின்று எதை எதை எப்போது கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த செயலை நடத்தி காண்பிப்பதுதானே என்னுடைய வேலை. உன் விருப்பம் ஒன்று நிறைவேறும். முருகா துணை, முருகனே துணை, என் முருகனே துணை என்று பதிவிடு. இதை கேட்டுக்கொண்டே என்னை பார். நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். முருகனே துணை என்று பதிவிட்டு விட்டாயா? உனக்கு பிடித்த ஒருவருக்காவது இந்த செய்தியை அனுப்பு. வாழ்க்கையில் சிலவற்றை கடந்து செல், பலவற்றை மறந்து செல். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கு இருக்கும். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. நான் இருக்கிறேன், நல்ல முடிவை தருவேன். தற்போதைய நிலையை நினைத்து கலங்காதே, எல்லாம் மாறப்போகிறது. நீ தப்பு செய்தால் அடிப்பதும் நானே, உன்னை கெடுப்பதை அழிப்பதும் நானே, உனக்கு ஒன்றுன்னா முதல் ஆளாக துடிப்பதும் நானே. நீ கவலை இல்லாமல் இருக்கணும். அவசரப்பட்டு தள்ளிவிடக்கூடாது. உன் மனதில் உள்ள வேண்டுதல்களை என் கண்களை பார்த்து சொல், நிச்சயமாக நடக்கும். உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். திருச்செந்தூர் கருவறையிலிருந்து சொல்கிறேன், உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது. தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து வாடுவது ஏனோ தங்கமே? இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும். அப்படிப்பட்ட நாளும் ஒன்று ஒன்று, அது இன்றுதான். உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் இருக்கிறேன். நீ நினைத்து கொண்டிருக்கும் நல்ல காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் வாழ்க்கையில் உயரப் போகிறாய். உன்னை நான் கைவிடவே மாட்டேன். முருகனே துணை என்று கூறு.
நீ நினைத்து கொண்டிருக்கும் காரியம் நிறைவேறிவிடும். மீண்டும் வாழ்க்கையில் உயர்ந்து விடுவாய். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நல்ல முடிவு வரும். இது சத்தியம். மனம் திறந்து பேசியதால் இன்று ஒரு பிரச்சனை உன் முடிவுக்கு வந்திருக்கும். நான் சொல்வது உண்மைதானே? நீ அறிந்ததை கொண்டு என்னை வழிபடு. உனது உள்ளத்திலிருந்து வழிபடு. வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் தாயையோ தகப்பனையோ எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அப்படி அழைத்தாலே போதும், இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்காக வருவேன். நீ நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை இப்போதே இந்த நொடியிலேயே இந்த நேரத்திலேயே விட்டுவிடு, போக்கிவிடு. உன் வாழ்வை ஒளிரச் செய்வதற்கு நான் இருக்கிறேன். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நீ அனுசரித்து வாழ்ந்திருந்தாலும் சில தருணங்களில் நீ நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்று தோணும். ஆனால் அதிகம் பேசாது. இல்லைன்னா வேண்டியவர்க்கு கூட வேண்டாதவர்களாகி விடுவாய். தடுமாறி விழுந்து விட்டாயா? இல்லை. உன் தடம் மாறாமல் பல ரூபங்களில் வந்து உன்னை காத்து நிற்பது உனக்கு புரிகிறதா? கண்களை மூடி சிறிது யோசித்துப்பார். தினந்தோறும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் மற்றும் பல உருவில் வந்து உனக்கு வழிகாட்டி கொண்டுதான் இருக்கிறேன். நீதான் விழிப்பு நிலைக்கு வந்து நான் காட்டும் வழியில் நடக்க வேண்டும். இந்த உலகில் வலிமையானவரை காண வேண்டுமா? நம்பகத்தகுந்தமானவரை காண வேண்டுமா? இதை நீ கேட்கும்போது நீதான் உன்னை விட வலிமையானவர், இந்த உலகில் யாரும் இல்லை. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உனக்கு அனைத்தையும் நான் தரப்போகிறேன். உனக்கானது அனைத்தையும் தரப்போகிறேன். உன்னை தேடி வந்து விட்டேன். அழுகாதே, புலம்பாதே. ஏதாவது ஒரு வடிவில் உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். உனக்காக நான் பேசியுள்ளேன். ஒரு நபரிடம் உனக்காக பேசியுள்ளேன். அந்த நபரிடமிருந்து உனக்கு நேர்மறையான பதில் கண்டிப்பாக யார் மூலமாவது வந்து சேரும். அது எந்த வழியில் இருந்தாலும் சரி, உன்னுடைய இடம் உனக்கு தன். அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. சந்தோஷமாக இரு. முருகனே துணை என்று பதிவிடு. நான் இருக்கிறேன். ஓம் முருகனே துணை.